ஹலோ, வணக்கம் சார். ஆமா சார், என்னை பத்தி உலகத்துக்கே தெரியும் சார். நான் சொல்ல வேண்டியதில்ல. இது வரைக்கும் 99 கல்யாணம் பண்ணியிருக்கேன். 100வது கல்யாணம் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், கின்னஸ் ரெக்கார்டுல புக்கில் இடம் பெற்றுருவோம் சார். ஆமா சார். ஆ, அதான் சார், யாராவது ஒருத்தர் இழிச்சு வாங்கி கிடைச்சானா நல்லா இருக்கும். சரி பாப்போம். ஒருத்தன் போன் பண்ணா வரான்னா இது வரைக்கும் இன்னும் காணோம் சார். நான் கொஞ்சம் பிஸி, அப்புறமா பேசுறேன் சார். Thank you sir. ஏ ஏ ஏ காலையில இருந்து நொய்யோ நொய்யோ நொய்யோன்னு போன் பண்ணி ஒரே டார்ச்சர்.
சாரே.
என்ன இது?
சாரே.
யாருயா?
சாரே, வணக்கம் சாரே.
வணக்கம், நீங்க யாரு?
வணக்கம். நானு சொல்றேன் சார், உனக்கு நீ கல்யாணம் போக்குறதானே?
ஏயா, இந்த உலகத்துக்கே தெரியும் நான் யாரு, கல்யாண புரோக்கர். நீ வந்து புதுசா வந்து அப்படி கேட்ட எப்படியா?
அது இல்லை சாரு, நான் ஒரு வாரம் ஆந்திரா నుంచి வந்து கல்யாணம் போக்குற எங்க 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 இந்த ஊரெல்லாம் தேடுறையா.
ஆ
ரொம்ப ரொம்ப நேரம் கடவுளே தெய்வமே, நீயே தானே, நீயே தானே. ஐயோ ஓடுங்க, ஐயோ ஐயோ ஓடுங்க.
இரு, உணர்ச்சிப்படாதியா. இப்ப என்ன பாக்குறதுக்காக ஆந்திராவுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிற.
ஆமாய்யா,
அவ்வளவு ஃபேமஸ் ஆயிட்டுனா.
ஆமா.
அடாடா. சரி, இப்போ பொண்ணு வேணுமா உனக்கு?
உட்கார் சார், நான் சொல்றேன் ஐயா.
ஆமா சார், சாரி சார், நானு நீங்க வந்த உடனே நான் மறந்துட்டேன்.
உட்காருங்க ஐயா, உட்கார் தெய்வமே.
உட்காருங்க.
உட்கார் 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 தெய்வமே.
ஆ ஆ
நான் எனக்கு நீ கல்யாணம் போக்குறேன்னு சொல்லி ஆந்திராக்கே வந்தாச்சு. அந்த பேப்பரெல்லாம் பார்த்தா, அது இல்லாம அவரு கையால கல்யாணம் பண்ண சொன்னா 100 வருஷமா வாழ்ற மாதிரி ஒரு புக்கில் இருக்கு.
ஆ ஆ. ஐயா, இது வரைக்கும் 99 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ம், நன்றி.
பொண்ணை பார்த்து மாப்பிள்ளை பார்த்து ஜோடிங்களை சேர்த்துருக்கேன். நீங்க சொல்ற மாதிரி 100 வருஷம் சூப்பரா வாழ்ந்துருக்கிறாங்க.
அப்படியா?
ஆனா 100வது கல்யாணத்துக்காக தான் யாராவது வருவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஆனா உங்களை பார்த்தா நல்லா ராசியான ஆளா தெரியுது.
ஆமா ஆமாயா.
அதனால பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்க, கின்னஸ் புத்தகத்துல நான் வந்து இடம் பெற்றுருவேன்.
சரி, அதுதான் தெரிஞ்சு வந்தா எனக்கு ஒரு பொண்ணு வேணுமா?
அப்படியா?
அம்மா சார்,
கை கொடுங்க.
ஐயா ஒரு பொண்ணு வேணுமா சார்?
உங்க பேரனுக்கு தானே?
குறுக்குல பேசாதே,
சரி. சார், உங்க பையனுக்கு தானே?
வாய் முடுங்க சார், நான் சொல்றேன். என்ன சார், பேரனுக்கு பேரனுக்கு பையக்கன்றா நான் என்ன சும்மா எனக்கு தான் சார்.
சொல்லுங்க சார். உங்களுக்கா?
ஆமா
ஏன் சார், என்ன சார் நீங்க உக்காந்தா எழுந்திருக்க முடியாது, எழுந்தா உட்கார முடியாது. உங்களுக்கு போய் பொண்ணு பாரு கல்யாணம் பண்ணா இது ரொம்ப டூ மச்.
இதே சாரு, உட்காரு ஏந்திர முடியாது, உட்காருன்னா ஏந்திர முடியாது. அதெல்லாம் நீ சொல்லாத.
அது நான் எப்படி இருக்க பார்த்த கல்லு மாதிரி இருக்கு. என்ன எப்படி பேசுற?
Sorry sir, sorry sir. இப்போ பொண்ணு வேணும்னு சொன்னீங்களே, சகப்பா, கருப்பா, குண்டா, ஒல்லியா, பணக்காரனா, ஏழையா, எப்படி எப்படி பொண்ணு வேணும்?
சரி, நீ குறுக்குல பேசாதே, நான் சொல்றது நீ பண்ணுங்க.
ஏன் குறுகுல பேசுனா அப்புறம் கேள்வி கேட்கணும்.
இரு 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 இரு, நான் சொல்றேன்.
ஆ ஆ ஆ
பொண்ணு அந்த மூக்கு இல்ல சார்ப கிளி வந்திருக்கணும்.
ஆ ஏ ஆ
அப்புறம் குரல் இருக்கு, குரல் குயில மாதிரி கூ கூ கூன்னு அப்படி இருக்கணும். இந்த ரெண்டு கண்ணு இருக்கு பாரு, அந்த மீன் மாதிரி தலை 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 அப்படி இருக்கணும்.
ஆ
அது இல்ல சார். அப்புறம் இந்த தலை முடி இருக்கு பாரு, அது 6 அடி இருக்கணும்.
ஆ
நடந்துச்சுன்னா அப்படி இப்படி அப்படி ஊஞ்சிடணும். அந்த மாதிரி பொண்ணு இருக்கா இல்ல?
சார், நீங்க கேக்குற விஷயம் எல்லாம் ஓகே சார். ஆனா ஒரு 3 மாசம் ஆகும் சார்.
3 மாசம் 2 மாசம்,
2 மாசமா 3 மாசமா ஆகும் சார்.
அப்புறம்
2 மாசம் இல்லைன்னா 3 சார், 6 மாசம் கூட ஆகும் சார். நீங்க கேக்குறதெல்லாம் நான் தேடி கண்டுபிடிக்கணும் சார்.
6 மாசம் ஆகும்.
ஆமா
அது வரைக்கும் எனக்கு பொண்ணு கிடைக்காது.
சார், நீங்க கேக்குற விஷயம் எல்லாம் தேடணும்ல, கிடைக்கும். ஆனா லேட் ஆகும், 6 மாசம் ஆகும்.
ஏயா 99 கல்யாணம் பண்ணிட்டா நீ, எனக்கு கல்யாணம் ஏதோ ஒரு பொண்ணுன்னு பாக்குறான்னு சொன்னா 6 மாசம் பண்றா. 6 மாசம் யாரா நிக்கிறது? நான் பைத்தியக்காரனா? நான் பைத்தியக்காரனா சொல்லு.
ஏய் இல்ல வாயா கோபம் ஏன் கோபம்?
கொலை பண்ற பாரு, அது பாரு, எனக்கு கல்யாணம் பண்றியா இல்லையா? நான் கொலைக்காரன்.
நான் பாப்பையா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். யோ ஏன் கத்துற?
ஏய், நீ 6 மாசம் 5 மாசம் வர, நான் விட மாட்டேன்.
ஏய் இரு இரு, ஏப்பா நீ யாருப்பா சம்பந்தம் இல்லாம இவரை வந்து லாக் பண்றீங்க?
சார், இவர் கீழ்பக்கம் ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வந்து ஒரு வாரம் ஆகுது.
ஆ
25 பேரை கட்சிக்கிறாரு.
ஏய், எனக்கு கல்யாணம் பண்றா.
இரியா இரியா, நல்ல நேரம்.
டேய்,
எதுவும் பண்ணல, எதுவும் பண்ணல சார்.
சார், உங்களை ஏதோ பண்ணலையா?
ஐயோ பார்த்து கூட்டு போங்க.
டேய், விடுறா, டேய், விடுறா, டேய், விடுறா, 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 விடுறா.
ஏய்.